தலைப்பு தமிழில் ஒப்பிலக்கிய வளர்ச்சி, Growth of comparative literature in Tamil என்று நம்ம ஆங்கிலத்தில் சொல்கிறோம். தமிழில் ஒப்பிலக்கிய வளர்ச்சி என்று சொல்லும் பொழுது தமிழ் இலக்கியங்களில் ஒப்பிலக்கிய வளர்ச்சி என்று நம்ம கருதணும். ஏன்னு வச்சுக்கங்களேன், தமிழ் கற்ற ஐரோப்பிய அறிஞர்களும் சரி, இந்தியாவில் பிற மொழி அறிஞர்களும் சரி, ஆங்கிலத்தில் தமிழ் இலக்கியத்தை ஒப்பிலக்கிய நோக்கில் பிற மொழி இலக்கியங்களுடன் ஒப்பிட்டு ஆராய்ஞ்சாங்க. எனவே தமிழில் ஒப்பிலக்கிய வளர்ச்சியை மூன்று வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று, அமெரிக்க தமிழறிஞர்கள். ரெண்டு, பிற இந்திய மொழி அறிஞர்கள். மூணு, தமிழ்நாட்டு அறிஞர்கள் என்று சொல்லலாம். இதில் முதலாவதாக இடம்பெறுவது ஐரோப்பிய தமிழ் அறிஞர்கள் என்று சொல்கிறோம். நம்ம ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி தமிழ் கற்ற ஐரோப்பிய அறிஞர்களை தமிழ் கற்ற ஐரோப்பிய அறிஞர்களை தமிழ் இலக்கியத்தில் ஒப்பிலக்கியம் நிகழ்த்துவதற்கு முதல் காரணமாக அமைஞ்சாங்க. அவர்களில் முதன்மையாக சொல்லக்கூடியவர் ஜி யு போப். இவர் என்ன பண்ணாங்கன்னா, திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டாங்க. திருவாசகத்தை மொழிபெயர்க்கும் பொழுது உள்ளம் உள்ளத்து உள்ளம் கரைந்துருகி கண்ணீர் மல்க அதன் சிறப்புகளை எழுதினாங்க. புறநானூற்று சிலவற்றை, அதாவது ஹீரோயிக் போயம்ஸ் என்று சொல்லுவோம், அதுக்கு தலைப்பிட்டு மொழிபெயர்த்தாங்க. அப்போதுதான் புறநானூற்று பாடலுக்கும் புறநானூற்று பாடலுக்கும் கிரேக்க இலக்கியங்களுக்கும் உள்ள உள்ளடக்கத்திலும் வடிவத்திலும் சமூக அமைப்பிலும் சில ஒற்றுமை காணப்படக்கூடியது ஒற்றுமை காணப்படக்கூடியது என்று நம்ம சொல்கிறோம். செக் நாட்டு அறிஞரான கமில் கவலபீல் தமிழ் இலக்கிய ஆய்வுக்கு புதியதொரு பரிணாமத்தை நல்கினார் என்று சொல்கிறோம். இவர் எழுதிய பண் இவர் எழுதிய தமிழ் லிட்ரேச்சர் என்ற நூல் தமிழ் இலக்கிய வரலாற்று வகை நோக்கில் ஆராய்கிறது என்று சொல்லுவோம். மேலும் இவருடைய அக்கம் கம்பேரிசன் இன் தமிழ் லிட்ரேச்சர் திருமுருகன் என்று சொல்லுவோம். அப்பப்போ என்ன ஒப்பு நோக்கக்கூடிய பார்வையை பார்க்கலாம். எட்டு தொகை நூல்களைப் போலவே அவர் ஆய்வை நிகழ்த்திய ஜான் மேர் என்பவரும் தன்னுடைய ஒப்பீட்டு நூலில் பார்வையை குறிப்பாக பதிவு செஞ்சிருக்காங்க. தமிழ் அகப்பாடல் சிலவற்றையும் புறப்பாடல் சிலவற்றையும் தேர்ந்தெடுத்து போயம்ஸ் ஆஃப் தமிழ் ஆந்தோஜிஸ் என்ற பெயரில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஜார்ஜ் ஹார்ட் என்பார் தம் நூலில் தம் தமிழ் சங்க பாடல்களை சமஸ்கிருத பாடலோடு ஒப்பிட்டு காட்டியிருக்காங்க. புதுமைப்பித்தன் கதைகளை செக்காவ் கதைகளோடு ஒப்பிட்டு கட்டுரை எழுதிய ரஷ்ய பெண் திறனாய்வாளரான லூபாவும் லிதா பூர்ணிகாவும் குறிப்பிடத்தக்கவர்களாக இருக்காங்க என்று சொல்லலாம். இது மாதிரி என்ன அயல் நாட்டு அறிஞர்கள் தமிழ் தமிழ் ஒப்பிலக்கிய ஆய்வு வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தகுந்த பங்கினை ஆற்றியுள்ளார்கள் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பிற இந்திய அறிஞர்கள்.
இரண்டாவது பகுதி அமைஞ்சது பிற இந்திய மொழி அறிஞர்கள். தமிழ் ஒப்பிலக்கிய ஆய்வு வளர்ச்சிக்கு இந்தியாவில் பிற மொழி அறிஞர்கள் செய்துள்ள பணி பார்த்தோம்னா போற்றத்தக்கதாக கருதப்படுது. கன்னட மொழி அறிஞரான ஏ கே ராமானுஜன் தமிழ் இலக்கியத்தின்பால் ஆழ்ந்த பற்றுள்ளவர். இந்த பற்றின் காரணமாகவே தமிழில் உள்ள வைணவ இலக்கியங்களை பற்றிய ஆய்வு நூலும் நாட்டுப்புற பாடல் பற்றிய கட்டுரைகளை வெளியிட்டார். சங்க பாடல் சிலவற்றை poems of love and war, சங்க பாடலுக்கு என்ன பேருனா poems of love and war என்ற தலைப்பில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். அந்த நூலுக்கு அவர் நுண்மான் நுழைப்புலம் புலனாகும் என் வண்ணம் அரிய ஆராய்ச்சி செய்து முன்னுரையும் பின்னுரையும் எழுதினார் என்று சொல்றோம். முன்னுரையும் பின்னுரையும் எழுதினார் என்று நம்ம சொல்றோம். அடுத்து பார்த்தோம்னா இந்த இந்த முன்னுரையும் பின்னுரையும் சங்க பாடல எந்த அளவுக்கு ஆழமா இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படுத்துறாங்க. இலக்கிய ஒப்பீடு, உளவியல் ஒப்பீடு, கருத்து ஒப்பீடு, புலப்பாட்டு நெறி ஒப்பீடு என பல நிலைகள்ல கிரேக்க பாடலையும் சங்க பாடலையும் இவர் ஒப்பீட்டு காட்டி காட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். மன்னர் அடிப்படையிலும் நிகழ்வுகள் அடிப்படையிலும் புறநானூற்று பாடல்களை தொகுக்க முடியுமானால் பல குறுங்காப்பியங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கிரேக்க வாய்மொழி பாடல்களை ஒருங்கிணைத்து இலியட், ஒடிசி என்ற காப்பியங்களை உருவாக்கிய ஹோமர் போன்ற தமிழ் பொருள் இயைபும் வரலாற்று இயைபும் கொண்ட புறநானூற்று பாடல்களை ஒருங்கிணைத்து குறும் காப்பியங்களான துவக்க துவக்க தமிழ்நாட்டுக்கு ஒரு ஹோமர் வாய்க்கவில்லையே என்று எல்லாருமே இந்த நூலில் குறிப்பிட்டு சொல்றாங்க. அதே போல வடமொழி பேராசிரியரான என் கே சித்தாந்தாவின் ஹீரோயிக் ஏஜ் ஆஃப் இந்தியா என்ற ஆய்வு தமிழ் புறப்பாடல்கள் பண்டைய கிரேக்க சமஸ்கிருத பாடலோடு ஒப்பிட்டு ஆராயும் தகுதியை உடையன என்பதை எடுத்துக்காட்டினார். இவர் பண்டைய தமிழ் புலவர் புறத்திணை பாடல்களையும் பாணர்கள் பற்றிய செய்திகளையும் இலக்கிய ஒப்பீட்டுக்கு எடுத்துக்காட்டினாரு அப்படி சொல்றோம். அடுத்ததா தமிழ்நாட்டு அறிஞர்கள் தமிழ் ஒப்பியல் ஆய்வை உயர் தளத்துக்கு இட்டு சென்ற பெருமை யாரை கே தெரியுங்கடா? அதாவது உயர் தளத்துக்கு கொண்டு சென்ற பெருமை வாவேசு ஐயரே. அவர் கம்பராமாயணம் ஏ ஸ்டடி என்ற தம்முடைய நூலில் கம்பராமாயணத்தோடு வால்மீகி ராமாயணத்தையும் ஹோமருடைய இலியட் காப்பியத்தையும் வர்ஜிலின் எனிடையும் மில்டனுடைய சொர்க்க நீக்கத்தையும், அதாவது சொர்க்க நீக்கத்துக்கு பாரடைஸ் லாஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த நூலையும் ஒப்பிட்டு ஆராய்ஞ்சாங்க. தன்னுடைய ஆய்வின் முடிவாக காப்பிய தன்மையில் கம்ப ராமாயணம் பிற காப்பியங்களை விட விஞ்சி நிற்குது, அதாவது முன்னேறி நிற்குது, முதல்ல நிற்குது என்று சான்றுகளோடு சொன்னாங்க. தமிழறிஞரான எஸ் வையாபுரி பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வெளியிட்ட காவிய காலம் என்ற நூலில் ஒப்பிலக்க கல்வியின் பயன்பாடு குறித்து தெரிவித்த ஒப்பிலக்கியம் கற்க புகுவோர் நெஞ்சில் நிறுத்தது போற்றத்தக்கதாகும் என்று சொல்றோம். காவிய காலம் என்ற நூல் ஒப்பிலக்கிய கல்வியுடைய பயன்பாடு இவற்றில் விளக்கப்படுது என்று சொல்லலாம். காவிய கால பகுதியில் ஒரு சின்ன பகுதி, பக்கம் தொண்ணூற்றி ஒன்பதுல பகுதியை பார்க்கலாம். திராவிட இலக்கியங்களையும் இந்திய இலக்கியங்களையும் ஒப்பு நோக்கி கற்பவனுடைய கல்வி அறிவு மிகவும் பரந்துள்ளதாகவும் செழிப்புள்ளதாகவும் இருத்தல் ஒருதலை. இந்த ஒப்பு நோக்கு கல்வி நமது அறிஞர்களுடைய குறுகிய மனப்பான்மை என்னும் துண்ணிய திண்ணிய சுவரை இடித்து தகர்த்துவிடும் என்று சொல்றாங்க. மேலும் பார்க்குறப்ப தமிழில் உள்ள புறப்பாடலின் தன்மை உலகில் உள்ள மற்ற பிற மொழிகளில் காணப்படுகின்ற வீர பாடல்களுடைய வீரயுக பாடல் தன்மையோடு ஒத்துள்ளது என்றும் பேராசிரியர் கருத்து தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். பேராசிரியர் we are Ramachandra தீட்சிதருடைய War and Ancient Tamil Country என்ற நூலும் தொடக்க ஒப்பிலக்கிய ஆய்வு நூல்களில் குறிப்பிடத்தக்கதா விளங்குது என்று சொல்லலாம். ராமாயணம், மகாபாரதத்தில் தமிழருடைய பண்டைய போர் முறைகள் பற்றிய செய்தி முழு அளவுல ஒப்பிட்டு ஆய்வு செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அண்டைய நாட்டு இலங்கையை சார்ந்த தமிழ் அறிஞர்கள் தனிநாயக அடிகளும் கைலாசபதியும் ஒப்பிலக்கிய ஆய்வுக்கு நல்கிய கொடைன்னு பார்த்தோம்னா ரொம்ப பெருசு. நாய தனிநாயக அடிகளார் லத்தீன், பிரெஞ்சு, ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் வல்லவர். உலகம் முழுவதும் கற்ற தமிழ் தூதர். அவர் கிரேக்க இலக்கியம், லத்தீன் இலக்கியம், ஜெர்மானிய இலக்கியம் இவரை கற்றறிந்த வித்தகராக இருக்காரு. இதன் பயனா அவர் சங்க பாடலில் காணப்படுகின்ற இயற்கை புனைவுகளையும் கிரேக்க, லத்தீன், ஜெர்மானிய இலக்கியங்களில் காணப்படும் இயற்கை புனைவுகளோடு ஆராய்ந்தார் என்று சொல்றோம். தன்னுடைய ஆய்வு முடிவுகளை அதாவது நேச்சர் போயட்ரி இன் தமிழ் என்ற நூலாக வெளியிட்டார். இந்த நூலே லேண்ட்ஸ்கேப் அண்டு பொயட்ரி என்ற பெயரில் இரண்டாவது பதிப்பாக வெளிவந்துச்சு. தமிழ் இலக்கிய திறனாய்வுல புதிய வெளிச்சத்தை கொண்டு வந்தவர் பார்த்தோம்னா க கைலாசபதி. இவர் பார்த்தீங்கன்னா தமிழ் புறப்பாடல்கள்ல தமிழ் புறப்பாடல்கள்ல தமிழ் புறப்பாடல்களுடைய பெருமையை உலகறிய செய்தார். பிறகு ஒப்பிலக்கிய ஆய்வில் அவர் பேர் நிலைநிறுத்தியது என்று சொல்லலாம். தமிழ் வீரயுக பாடல்கள் எனும் பண்டைய இலக்கிய ஆய்வே ஆகும் என்று நம்ம சொல்றோம். வீரநிலை கால பாடல காணப்படுவது போன்று வீரயுக பண்புகள் நிறைந்து காணப்படுவதால் பண்டைய தமிழ் புறப்பாடல்களும் வீரநிலை கால பாடல்களே என்று நிறுவியிருக்கிற செய்தி பார்க்க முடியும். அடுத்தது மில் மில்மன் பரி வகுத்துரைத்த வாய்மொழி பண்புகள் புறப்பாடலில் காணப்படுவதால் அவை தொன்மை மிக்கவை என்ற உண்மையும் க. கைலாசபதி அவர்கள் நிரூபிச்சிருக்காரு. இந்த ஆய்வு லண்டனில் உள்ள பர்மிங்ஹாம் பல்கலைக்கழகத்தில் நிகழ்த்தப்பட்ட ஆய்வு என்று சொல்லலாம். அடுத்து பார்த்தோம்னா இந்த ஆய்வுகள் அப்படின்னு பார்க்குறப்ப மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் ஆங்கிலத்துறை தலைவராக இருந்த பேராசிரியர் வை சச்சிதானந்தம் வை சச்சிதானந்தம் புகழ்மிகு அமெரிக்க ஒப்பியல் அறிஞர் எகச் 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 ரீமாக்கிட்ட ரீமாக் எகச் என்பவர் ரீமாக்கிட்ட மாணவராக அமர்ந்து ஒப்பிலக்கிய பாடத்தை கேட்டார். ரீமாக்கிட்ட பெற்ற ஒப்பிலக்கிய புலமையால் ஆங்கில துறையில ஒப்பிலக்கிய ஆய்வுகளுக்கு பலம் பெறுவதற்கு வழிவகையும் செய்தார் என்று சொல்லலாம். ஆங்கில துறையில் தமிழ் இலக்கியத்தையும் ஆங்கில இலக்கியத்தையும் ஒப்பிட்டு முனைவர் பட்ட ஆய்வுகளும் நிறைய எம்ஃபில் ஆய்வுகளும் நிகழ்த்தப்பட்டன. சில ஆண்டுகள் சான்றுகளை இப்போ நம்ம சொல்லலாம். மூவ அதாவது மு. வரதராஜன் சாமர் செட்வாம் கதைகள் ஒப்பாய்வு, மூவாவுடைய கதைகளை சாமர் செட்வாம் கதைகளோடு ஒப்பாய்வு, பாரதிதாசனுடைய ராபர்ட் பர்ன்ஸ் கவிதைகள் ஒப்பாய்வு, பாரதியுடைய விட்மன் கவிதைகள் ஒப்பியல் நோக்கு, ஷேக்ஸ்பியருடைய இளங்கோ துன்பிய துன்பியல் நாடகங்களை பற்றி சொல்லப்பட்ட செய்தி என்று சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மதுரை காமராஜர் பல்கலைக்கழக ஆங்கிலத்துறையில் பிணையா பணியாற்றிய பின்னர் பாரதிதாசன் பல்கலைக்கழக ஆங்கிலத்துறை தலைவராக பணியாற்றிய பேராசிரியர் கா. செல்லப்பன் ஒப்பிலக்கிய நோக்கில் தமிழ் இலக்கியம் ஆற்றிய பணி மிக பெரியது என்று சொல்லலாம். மிக பெரியது என்று சொல்லலாம். பிற அயல்நாட்டு மொழிகளோடு ஒப்பிடத்தக்க உயர் மதிப்பை உடையது என்ற கருத்தையும் ஆழப்படுத்தினார். இதன் பயனாகத்தான் தமிழ்நாட்டில் இந்திய ஒப்பியல் கழகத்தின் மாநாடுகள் இவரது முயற்சியால் தான் நடைபெற்றது என்று சொல்லலாம். இவருடைய முயற்சியால் தான் நடைபெற்றது. அது மட்டும் இல்லாமல் மதுரை காமராஜர் பல்கலைக்கழக ஆங்கிலத்துறை பேராசிரியராக இருந்த பிறகு புதுவை பல்கலைக்கழக ஆங்கிலத்துறை தலைவராக பணியாற்றி ஓய்வு பெற்ற பேராசிரியர் ப. மருதநாயகம் அவர்களும் தமிழ் இலக்கியத்தை ஆங்கில இலக்கியத்தோடு ஒப்பிட்டு காண்பதற்கு பல களங்கள் இருக்கு என்பதை தம்முடைய கட்டுரைகள் மூலம் உணர்த்தி காட்டினார் என்று சொல்கிறோம். தமிழில் ஒப்பிலக்கிய ஒப்பிலக்கியத்தை நிலைநிறுத்தவும் ஒப்பிலக்கிய வளர்ச்சி பெறவும் உழைத்த தமிழ் அறிஞர்கள் மதுரை காமராஜர் பல்கலைக்கழக தமிழ்துறை தலைவர்களான பேராசிரியர்கள் தமிழண்ணல் தமிழண்ணல் கதிர் மகாதேவன் இவர்களை குறிப்பிடலாம். தமிழ் முதுகலை ஒப்பிலக்கியம் ஒரு பாடமாக வைக்கிறதுக்கு இவங்களுடைய முயற்சி தான் மூல காரணமாக இருக்குது. ஒப்பிலக்கியத்தை தமிழ் மாணவர்களுக்கு அறிமுகம் செய்த வகையில் தமிழ் அண்ணல் எழுதிய ஒப்பிலக்கியம் ஓர் அறிமுகம் என்ற நூலையும் நம்ம சொல்லலாம். பண்டைய தமிழ் இலக்கியத்தை கிரேக்க கவிதையோடு ஒப்பிட்டு கதிர் மகாதேவன் எழுதிய பழந்தமிழர் வீர பண்பாடு என்ற நூல் சிறந்ததொரு இலக்கியங்களாக வெளிப்பட்டிருக்கு. தமிழில் ஒப்பிலக்கிய ஆய்வு வளர்ச்சிக்கு உழைத்தவர்களில் கல்வித்துறை சாராத திறனாளிகளுடைய பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த வகையில் டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணனும் கம்பனும் மில்டனும் போன்ற நூல்களை குறிப்பிடத்தக்கதாக அமையுது. மார்க்சிய ஆய்வாளரான சிதம்பர ரகுநாதன் ஒப்பிலக்கிய நோக்கில் எழுதிய கங்கையும் காவிரியும் பாரதியும் ஷெல்லியும் போன்ற நூல்கள் இவரை ஒப்பிலக்கிய ஆய்வாளராக அடையாளம் காட்டியது என்று நம்ம சொல்கிறோம். அடுத்து என்னன்னா, பல்கலைக்கழக அளவிலும் நிறைய ஆய்வுகள் நிகழ்த்தப்பட்டிருக்கு என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்க்குறப்ப இந்த தமிழ்நாட்டில் தமிழ் இலக்கியத்தின் கல்வியை முதல் முதலாக அறிமுகம் செய்த பெருமை யாருக்கு உரியதுன்னா மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துக்கே உரியது என்று நம்ம சொல்கிறோம். இது அது மட்டும் இல்லாமல் அஞ்சல் வழி கல்வியில் தமிழ் முதுகலை படைப்பை ஒப்பிலக்கியத்தை ஒரு விருப்ப பாடமாக அறிமுகம் செய்தது இந்த மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் தான். ஒப்பிலக்கியத்தில் முனைவர் பட்ட ஆய்வையும் எம்ஃபில் ஆய்வையும் இந்த பல்கலைக்கழக தமிழ்துறை ஊக்குவித்தது என்றே சொல்லலாம். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலிருந்து சென்னை, பாரதிதாசன், பாரதியார் போன்ற பல்கலைக்கழகங்களும் ஒப்பிலக்கிய ஆய்வுக்கு உறுதுணையாக இருந்தது என்று சொல்லலாம். இதழ்கள் ஒரு இயக்கமோ கொள்கையோ வளர்வதற்கு வளம் பெறுவதற்கும் இதழ்கள் மிக உறுதுணையாக இருக்குது என்று சொல்லலாம். ஒப்பிலக்கிய கட்டுரைகள் இதழ்களில் வெளிவந்து ஒப்பிலக்கிய தமிழில் ஒப்பிலக்கிய வளர்ச்சிக்கு உறுதுணையாக அமைந்திருக்கு என்று சொன்னால் நமக்கு மிகை. இந்திய ஒப்பிலக்கியம் என்ற முத்திங்கள் இதழி பணி போற்றக்கூடிய பணியாக அமைந்திருக்கு என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் காந்தி கிராம பல்கலைக்கழக பேராசிரியர் அ பிச்சை அவர்களின் முயற்சியாலும் ஈடுபாட்டாலும் இந்த இதழ் வெளிவந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால் கூற முடியுது என்று சொல்லலாம். பார்த்தோம்னா இந்த தமிழில் ஒப்பிலக்கிய வளர்ச்சி என்று பார்க்குறப்ப நிறைய அறிஞருடைய பங்கு மிகவும் முக்கியமாக இருக்குது. அதில் தமிழுக்கு ஐரோப்பிய தமிழறிஞர்கள், பிற இந்திய மொழி அறிஞர்கள், தமிழ்நாட்டு அறிஞர்கள் என்று இதை நம்ம ஆய்வு செய்யலாம்.